அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஆளுமை மிக்க இளமை பருவம். மாலிக் பின் அல் ஹுவைரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பனு லைஸ் தூதுக்குழுவில் ஒத்த வயதுடைய இளைஞர்கள் பலர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று 20 நாட்கள் தங்கியிருந்து நற்போதனைகளை பெற்றுக்கொண்டோம். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 1194 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சமூகத்தின் மனித வளத்தின் மிக முக்கிய அங்கமாக இளைஞர்கள் உள்ளனர். இளமை என்பது மனித ஆளுமையின் வளர்ச்சியில் ஒரு முக்கியமான காலகட்டம். மனிதனுடைய உடலும் உள்ளமும் பலமும் உறுதியும் பெற்றுள்ள துடிப்பும் உற்சாகமும் உத்வேகமுமான செயல்படுகின்ற எதிர்காலத்தை பற்றி இலட்சிய கனவுகள் காணுகின்ற உணர்வும் துடிப்பும் மிக்க பருவமாக இளமை பருவம் உள்ளது. வேதமறை குர்ஆன் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இளைஞர்கள் பற்றியும் அவர்களுடைய ஆளுமை செயல்பாடுகள் பற்றியும் குறிப்பிடுகின்றது. அதே வேளையில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளமை பருவத்தில் உள்ளவர்களுக்கு தெளிவான வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இளமை அது மனித வாழ்க்கையிலே மிகப்பெரிய உச்சிக்கு கொண்டு செல்வதற்குண்டான சரியான பருவம். ஒரு இளைஞனின் ஆளுமையை சிறுவயது முதல் ஆரோக்கியமான வகையில் வளர்ச்சியடைய செய்வதில் குடும்பம் மிக முக்கிய இடத்தை வகிக்கின்றது. குடும்பம் என்பது சிறு சிறு சமூகமாக உள்ளது. குடும்பத்தின் வீட்டுச் சூழல், குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்களின் ஆளுமை வளர்ச்சியில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. இளமை பருவமே மனித உடல் உள வளர்ச்சியில் பல மாற்றங்கள் நிகழும் காலகட்டமாகவும் அமைய பெற்றிருக்கிறது. இக்காலகட்டத்தில் இளைஞர்கள் உள ரீதியான சில பிரச்சனைகளை எதிர்நோக்க வாய்ப்புள்ளது. சிலபோது வீட்டுச் சூழல் நல்லதாக அமைந்த போதும் பாடசாலை சூழல், சமூக சூழலின் பாதகமான சில தாக்கங்கள் காரணமாக ஒரு இளைஞனின் உணர்வு ரீதியான பிரச்சனைகள் நடத்தை பிறழ்வுகள் தோன்றுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. இத்தகைய செயல்பாட்டை புரிந்து கொண்டு செயல்படுகின்ற தன்மை பெற்றோர்களிடத்திலே காணப்படல் வேண்டும். என்று நாம் வாழும் புறச்சமூக அமைப்பு ஒரு ஆரோக்கியமான இஸ்லாமிய ஆளுமையின் வளர்ச்சிக்கு எல்லா வகையிலேயும் ஒரு சவாலாக அமைந்திருக்கிறது. இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள், விழுமியங்கள், பெருமானங்களுக்கு எதிரான பேரலைகள், ஆழ்த்தழுகின்ற தொடர்பு சாதனங்களின் மலிவான நிகழ்ச்சிகளின் தாக்கம், மிக உக்கிரமான செயல்படுகின்ற சந்தை பொருளாக்க இருக்கக்கூடிய விளம்பர கலாச்சாரம் ஆதிக்கம் செலுத்துகின்ற இக்கால பிரிவில் பெற்றோர்களுடைய பொறுப்பு மிக பாரதூரமானது. இன்று நவீன மனிதர்களுடைய காலத்தை எத்தகைய பயனுமற்ற வழியில் வெறுமனே கழிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உள்ளன. நவீன தொடர்பு சாதனங்கள் இதற்கான பல வழிகளை வணிக நோக்கில் திறந்துவிட்டிருக்கின்றன. எனவே காலத்தை பயன் தரும் வகையில் செலவழிப்பதன் முக்கியத்துவமும் காலத்தை வீணாக கழிப்பதன் பாதகமான விளைவுகள் குறித்தும் இளைஞர்கள் அறிவுறுத்தப்படல் வேண்டும். இதுதான் இன்றைக்கு உண்டான இளைஞர்களுடைய ஆளுமை திறனுக்கு சரியான ஒன்றாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் தேசத்து இளைஞர்களை ஆளுமை மிக்க இளைஞர்களாக உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.